சேலம் மாவட்டம் குரங்குச்சாவடியைச் சேர்ந்த அல்லி என்பவர் கடந்த 6 வருடங்களாக ஆரண்யா பசுமைக்குடில் என்னும் இயற்கை வேளாண் பொருட்களை மதிப்பு கூட்டி விற்கப்படும் விற்பனையகத்தை நடத்தி வருகிறார். இவரின் ஆரண்யா பசுமைக்குடில் எனும் விற்பனையகம் சேலம் குரங்குச்சாவடியில் அமைந்துள்ளது. இங்கு இவரிடம் இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட வேளாண் பொருட்களிலிருந்து மலைத்தேன், கொம்புத்தேன், செந்தேன் போன்ற தேன் வகைகள் மற்றும் தூதுவளை, பிரண்டை, வல்லாரை, ஆவாரம்பூ, மணத்தக்காளி, கீழாநெல்லி ஆகியவைகளை பயன்படுத்தி சூப் பொடி வகைகள், மரச்செக்கு எண்ணெய் வகைகள் மற்றும் சத்து மாவு வகைகளும் தயாரிக்கப்படுகிறது. இவையெல்லாம் முழுக்க முழுக்க இயற்கை முறையில் தயார் செய்யப்படுவதால் இதன் நற்குணங்கள் அறிந்த பலரும் நேரடியாகவும் இணையதளத்தின் மூலமாகவும் வாங்கி பயன்பெறுகின்றனர்.
வணக்கம், நான் AaranyaAlli பேசுகிறேன். நான் இங்கே சேலம் குரங்குச்சாவடியில் ஆரண்யா பசுமைக்குடிலுங்கிற ஒரு ஷாப் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கேன். அதில் நம்ம இயற்கை முறையில் விளைவிச்ச வேளாண் பொருட்களை மதிப்பு கூட்டி சேல் பண்ணுறது, அப்புறம் இங்கே மாடி தோட்டத்தை பற்றி வகுப்பு எடுக்கிறது, இயற்கை விவசாயத்தை பற்றி வகுப்பு எடுக்கிறது, அது எல்லாத்தையும் இந்த இடத்துல நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இப்போது நம்மளோட பொருட்கள், நம்ம ஏன் வேளாண்மை பொருட்களை நஞ்சில்லாத முறையில் உற்பத்தி பண்ணி நம்மளே சாப்பிட்ணும் அப்படிங்கிறது இப்போ நிறைய பேர்த்துக்கு விழிப்புணர்வு இருக்குது. அதை தாண்டி நம்மளுடைய பல நோய்களை நம்ம இன்னைக்கு முன்னாடி நம்ம கண்டறியாத நோய்களை இப்போ நம்ம கண்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் அது நமக்கும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு நஞ்சில்லாத உணவுகளை சாப்பிடணும். நாம் உபயோகிக்கிற ஒவ்வொரு பொருளும் உணவே மருந்தாக இருக்கணும் அப்படிங்கிற கான்செப்டில் தான் நான் நஞ்சில்லா நல்லுணவு அப்படிங்கிற டேக்கில் ஆரண்யா பசுமை குடில்ங்கிற பேரில் நான் இந்த பொருட்களை எல்லாம் சேல் பண்ணிகிட்ருக்கேன். அதில் நாங்கள் எப்படி இந்த இடத்துக்குள்ளே வந்தோம் அப்படின்னா, நாங்கள் இயற்கை வேளாண்மையை கிட்டத்தட்ட 20 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். அப்போ எங்களோட மஞ்சளை வந்து நாங்கள் ஒரு முறை குர்குமின் டெஸ்ட் பண்ணின பொழுது தமிழ்நாட்டிலேயே உங்களோட குர்குமின் அளவு வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு அந்த லேபில் சொன்னாங்க. அதாவது கிட்டத்தட்ட 6 பாயிண்ட்டு. 6 பாயிண்ட்டுங்கிறது ரொம்ப நல்ல அளவு. ஏன்னா இங்கே எஃப்எஸ்எஸ்ஐயோட அளவுங்கிறது 2 பாயிண்ட்டு தான். ஸோ நம்ம சேலம் மஞ்சள்ங்கிறது ஒரு 3 பாயிண்ட் அளவில் இருக்குது அப்படின்னா எங்களோட மஞ்சள் 6 பாயிண்டில் இருக்குது. அந்த 6 பாயிண்டில் இருக்கிறதுக்கு காரணம் இயற்கை விவசாயம்னு சொன்னாங்க. அப்போ நம்ம அந்த மஞ்சளை ஏன் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மஞ்சளை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக மஞ்சள் பொடியாக அரைச்சி சமைக்கிறவங்களுக்கு, என்னோட நண்பர்களுக்கு, மற்றவங்களுக்குன்னு கொடுத்துட்டு இருந்தோம். அது பெரிய அளவில் பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு. என்னென்னா அதனுடைய வாசனை, நிறம், சுவை எல்லாமே. அப்போது இது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட மருத்துவ பொருள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா உணவே மருந்துன்னு சொன்னேன் இல்லையா? அப்போது மருத்துவம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சளி பிடிச்சதுன்னா பாலில் மஞ்சளும் ஒரு மிளகுத்தூளும் கலந்து குடிக்கும் பொழுது அந்த சளி சரியாகிறத எல்லாருமே பார்த்தோம். அப்போ ஏன் நம்ம இதையே ஒரு தொடர்ந்து செய்யக்கூடாது, நம்மளோட தோட்டத்தில் விளையிற பொருட்களையே நாம் ஒரு விற்பனை செய்யக்கூடாதுன்னு ஆரம்பித்தது தான் இந்த ஆரண்யா பசுமைக்குடில். அதில் முதல் ப்ராடக்ட்டுன்னு நான் கொண்டு வந்தது இந்த மஞ்சள் பொடியை தான். இதில் வந்து 6 பாயிண்ட் குர்குமின் அளவு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்தில் விளையிற மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் நான் எங்களோட தென்னந்தோப்புலேருந்து வர தென்னை, தேங்காய், இதையெல்லாம் நான் இங்கே கொடுத்தேன். அப்போது தேங்காயை அடுத்தது நம்ம என்ன பண்ணுவோம், தேங்காய் எண்ணெயாக ஆட்ட தொடங்கணும். அப்போ தேங்காய் எண்ணெயும் கொடுக்க தொடங்கணும். இதுக்கு நடுவில் நாங்கள் வந்து ஒவ்வொரு பொருளாக இந்த மஞ்சள்லேருந்து என்னென்னலாம் நம்ம பண்ண முடியும் அப்படின்னு பார்த்ததுல தான் இந்த மாதிரி அதையே ஒரு இம்யூனிட்டி பூஸ்டராகவும், அதையே ஸ்லீப் பூஸ்டராகவும், பவர் பூஸ்டராகவும் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். என்னென்னா மஞ்சள் தான் நம்மளுக்கு அடிப்படையாக நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு நம்ம என்ன சொல்லலாம்னா ஒரு மிராக்கிள் மெடிசன்னு நம்ம சொல்ல முடியும். இந்த மஞ்சளை தேடி தான் மஞ்சள், மிளகு, நம்மளுடைய வாசனை திரவியங்களை கேட்டு தான் வெளிநாட்டில் இருந்து முதல் முதல்ல ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டுக்கு வந்ததுக்கு காரணமே, ஆங்கிலேயர்கள்னு இல்லை, மற்ற வெளிநாட்டவர்கள் நம்ம நாட்டை நோக்கி பல்லாண்டு காலமாக வந்ததுக்கு காரணமே நம்மளுடைய இந்த மாதிரியான விளைபொருட்கள், இந்த வாசனை பொருட்கள் தான். இந்த வாசனை பொருட்கள் தான் நம்மளோட எல்லா மருத்துவத்திலையுமே முக்கிய பங்கு வகிக்குது. அதில் மஞ்சள் தான் அடிப்படையான ஒரு ஹோலிஸ்டிக் மெடிசனாகவும் இருக்குது. அதே போல தான் தேன் பொருட்கள். அப்படி நான் வந்து கொல்லிமலை சார்ந்து நான் வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால கொல்லிமலை மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து இந்த தேன் பொருட்களை நான் அங்கேருந்து எடுக்கிறேன். இதில் எதுவுமே ஃபார்ம் ஹனி கிடையாது. இது எல்லாமே அங்கேருந்து நேச்சுரலான ரா ஹனி தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் கொம்பு தேன், மலை தேன், வெல்வேல் தேன், செந்தேன், இந்த மாதிரி மிக முக்கியமான ஒரு 5 வகையான தேன் நாங்கள் இப்போ கொடுத்துட்ருக்கோம். இந்த தேனை பயன்படுத்தி நம்ம கொல்லிமலையில் விளையிற அத்தியை எடுத்து நாட்டு தேன் அத்தி ஊறல் பண்ணுறேன். அதே மாதிரி நான் மலையில் இருக்கிற மலை நெல்லியை எடுத்து அந்த மலை நெல்லி ஊறல் பண்ணுறோம். அதே போல தான் இந்த பன்னீர் ரோஸ்னு சொல்லக்கூடிய இதை வந்து குல்கந்துன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் இது குல்கந்து கிடையாது. இதை வந்து ரோஸ் பெட்டல்ஸ் இன் ஹனின்னு மட்டுமே சொல்ல முடியும். என்னன்னா இதை வந்து நம்ம ரோஸ் பெட்டல்ஸை நம்ம இந்த பன்னீர் ரோஸை அப்படியே தேன்குள்ளே ஊற வைக்கிறது தான். இதை சாப்பிடும் பொழுது பல மருத்துவ பயன்கள் இருக்குது. உங்களோட பிளட்டை சரி பண்ணக்கூடியது, வயிற்று பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது, ஜீரண சக்தியை சரி பண்ணக்கூடியது, நல்ல தூக்கம் வரவழைக்கக்கூடியது, அந்த மாதிரி உங்கள் உடம்புக்கு சுறுசுறுப்பு கொடுக்கக்கூடியது. இந்த மாதிரியான எல்லா சக்தியும் உண்டான தேன் கூட சேர்த்துற இந்த பொருட்கள் எல்லாமே. நம்ம ஒரு தேன் நெல்லி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து அமுதக்கனின்னு நமக்கே தெரியும். அதியமான் ஔவையாருக்கு கொடுத்தாரு இல்லையா, அந்த கனி தான். அதை நான் அதே கனியை தான் நம்ம தேனில் ஊற வச்சு நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம வயிற்றில் இருக்கிற அனைத்து பிரச்சனையும் அது சரி பண்ணுது. போதா குறைக்கு அது விட்டமின் சியாக இருக்கிறதுனால நம்மளோட இம்யூன் சிஸ்டத்தையும் அது டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரியான பொருட்களை நாங்கள் பிரத்யேகமான பொருட்கள், இதில் எதுவுமே வந்து நீங்கள் ஈஸியாக கிடைக்கும் கடையில் 10ஓட 11ஆ கிடைக்காது. இது எல்லாமே அப்படிதான் கிடைக்கும். அப்படி ஒவ்வொரு பொருளை பற்றியும் சொல்ல முடியும். இது முக்கியமான ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சோப்ஸு. இந்த சோப்பு எல்லாமே கோல்டு ப்ராசஸ் மெத்தடில் நம்ம வந்து செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு 15 வகையான சோப் பண்ணுறேன். ஒவ்வொரு சோப்புமே ஒரு மூலிகை சார்ந்தது தான். குப்பை மேனி, கற்றாழை, ஆவாரம்பூ, சீமை அகத்தி, ரோஸ், பீட்ரூட், கேரட்டு, நலங்கு மாவு, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு ஸ்பெஷல் குணங்கள் இருக்குது. அதே போல் தான் நம்மளுக்கு இப்போ கொஞ்சம் குண்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருந்தது அப்படின்னா அது மாதிரி உடம்பு இளைக்கிறதுக்கு கொடம்புளி, கொள்ளு, கருப்பு கொள்ளு, இது ரெண்டையும் சேர்த்து ஒரு கஞ்சியாக பண்ணுறோம். அதே போல் குழந்தைங்களுக்கான சத்து மாவு, பெரியவங்களுக்கான சத்து மாவுன்னு பண்ணிகிட்ருக்கோம். இப்படி ஒவ்வொரு பொருளுமே நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணுறோம். அதே போல் இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த விரும்புகிறேன்.
மிக
முக்கியமான இன்னொன்று நம்ம உடம்போட ஆரோக்கியத்துக்கான ஒன்று, அது வந்து சூப்ஸு, மூலிகை சூப்ஸு இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். இந்த மூலிகை சூப்பு எல்லாமே ஒரு நாளைக்கு ஒன்று அப்படிங்கிற விதம் நம்ம இந்த மாதிரி பாக்கெட்லேயும் கொடுக்குறோம். இதில் 31 சூப்ஸ் இருக்கும். அதில் வல்லாரை, முருங்கை, முடக்கருத்தான், மூக்கிரட்டை, வாழைத்தண்டு, தூதுவளை, முசுமுசுக்கை அந்த மாதிரி ஒரு 31 மூலிகைகள் கலந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தினமும் ஒரு மூலிகை சாப்பிடும் பொழுது நம்மளோட உடம்பு, மனசு எல்லாமே நல்ல விதமாக இருக்கும். நம்மளோட செயல்பாடுகளும் சிறப்பாக இருக்குங்கிறதுனால இந்த மாதிரியும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நியூஸ் 18 உள்ளூர் செய்திகளுக்காக சேலம் மாவட்டத்திலிருந்து சீனிவாசன்.